Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பல சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மகன் பேருக்கு பார்த்தீங்கன்னா மாறி இருக்கிறதா சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் எடப்பாடியோட மகனை பார்த்தீங்கன்னா பூச்சலரை கொண்டு வந்துடணும், ஃப்யூச்சரில் வாரிசு அரசியல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பண்ண துணிஞ்சிட்டாரு. ஸோ இதனால தான் சீனியர்கள் நிறைய பேர் எதிர்க்கிறதா சொல்கிறாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய டஃப் கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலத்தில் அவருக்கு நிகரான பார்த்தீங்கன்னா மாஜிக்கள் எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், ஸோ இப்படி ஏகப்பட்ட முன்னாள் அமைச்சர் இருக்காங்க. இப்போ கேபி அன்பழகன் போன்ற சீனியர்களும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. ஸோ அதன் விளைவு தான் தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி எல்லாம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை லைட்டாக புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. தென் மாவட்டங்களில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன் இவங்கெல்லாம் அதிருப்தியில் இல்லையான்னு கேட்பீங்க. மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. ஸோ நீங்கள் கேட்பீங்க, திண்டுக்கல் சீனிவாசன் பொருளாளர் பதவியெல்லாம் இருக்கார், துணை பொதுச்செயலாளர் பதவியில் பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதன் இருக்கதானே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒரு அலங்கார பதவி, பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான பதவி கிடையாது. சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி, அது கூட நீங்கள் அலங்கார பதவி சொன்னாலுமே அந்த இடத்துல ஓபிஎஸ் இருந்தார். ஸோ ஓபிஎஸ் இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்பி உதயகுமார் ஜூனியர் தூக்கி போட்டிருக்கான், நம்மளுக்கு அந்த பதவி தரலையன்ற ஒரு கோவம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலே வந்து சீனியர்கள் நிறைய பேர் தென் மாவட்டம் சேர்ந்தவங்க இருக்காங்க. ஸோ டென்ஷனில் இருக்காங்க, வெளி காமிச்சிக்கல. சசிகலா பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற கொஞ்ச நாளில் நவம்பரில் வந்து பொதுக்குழு கூட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பொதுக்குழு பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து காய் நகர்த்துறதுக்கான பிளான் போட்டிருக்காங்க. ஸோ இப்போயே ஒரு 20 எம்எல்ஏ பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சிட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா திவாகர் பண்ணி முடிச்சதாக சொல்கிறாங்க. திவாகர் பார்த்தீங்கன்னா சசிகலா தீவிர அரசியல் இறங்கிட்டாங்க. ஸோ அதன் ஒரு சாட்சியை பார்த்தீங்கன்னா திவாகர் அப்படியே பார்த்தீங்கன்னா இதிலே செட்டில் ஆகிட்டார், போயஸ் கார்டன்லேயே. போயஸ் கார்டனில் பார்த்தீங்கன்னா இருந்து எல்லா காய் நகர்த்திகளும் நகர்த்திட்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தீர்மானம் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி மட்டும் கிடையாது, ஸோ முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் பீதியில் இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ கேபி முனிசாமிலாம் பார்த்தீங்கன்னா சசிகலா உள்ளே வந்தார்னா இருக்கவே மாட்டார்னு சொல்கிறாங்க. ஜெயக்குமார், ஆர்பி உதயகுமார்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆர்பி உதயகுமார்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலா குறித்து வந்து மிக மோசமாக பார்த்தீங்கன்னா விமர்சிக்க தொடங்கிட்டார். இதுக்கு முக்கியமான காரணமே இப்போ பதவி, எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி ஓபிஎஸ் இடத்த பார்த்தீங்கன்னா நிரப்ப முடியல. ஏன்னா வந்து தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர் கண்ட்ரோல் விட்டாலுமே யாருமே வந்து ஆர்பி உதயகுமார் கண்ட்ரோலுக்கு வரவே இல்லை. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அடையாள அட்டை, அதிமுக அடையாள அட்டை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சலசலப்பு, ஆர்பி உதயகுமாரை போட்டு மொத்தி எடுத்திருப்பாங்க, அந்தளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா சீனியர்கள் நிறைய பேர், அதாவது அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக இருந்திருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கிளை செயலர் பதவி தராமல் நேற்று வந்து திமுக காரர் இணையராக அவர் கிளை செயலர் பதவி, இது என்ன நியாயம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து உசிலம்பட்டியில் ஆர்.வி. உதயகுமார் எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொதுச்செயலாளர் வழக்கு கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு தான் ஏற்படுன்றாங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனுவில் குறிப்பிட்டது, சீனியர்கள் அதிருப்தி, இதெல்லாம் ஒரு காரணமாக தான் சொல்கிறாங்க. சீனியர்கள் அதிருப்தி என்னப்பா பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு சீனியர்கள் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை உட்கார வச்சாங்க. சீனியர்கள்னால தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் போன்ற மிக செல்வாக்கான நபரை தூக்க முடிஞ்சுச்சு. குறிப்பிட்டு CV Shanmugam சட்டத்துறை அமைச்சர், அவரோட ஆதரவு இருந்ததால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லா விஷயங்களும் பண்ண முடிஞ்சுச்சு. அவருக்கு ஒரு சூழ்நிலை இப்போ CV சண்முகத்தையே காலி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழுவை போட்டிருக்காரு, ஒரு கோஷ்டியை பார்த்தீங்கன்னா உருவாக்கி வச்சிருக்காரு விழுப்புரத்தில். ஸோ அதுதான் இப்போ பிரச்சனையாக போச்சு. விழுப்புரத்தில் அந்த கோஷ்டி என்ன பண்ணுறாங்க, CV Shanmugam படம் போடாமல் பார்த்தீங்கன்னா அதிமுக போஸ்டரை விட்டது. இது என்ன விவரம்னு சொல்லிட்டு CV Shanmugam பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அதிமுக வட்டாரத்தில் விசாரிக்கும் போது தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் நடக்குதுன்றதை உணர்ந்து அவர் பார்த்தீங்கன்னா CV Shanmugam மேலே இருக்க டெல்லிக்கு போய் வந்து அமித்ஷா மீட் பண்ணி எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணுறதுக்கு திட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்காரு, ஒரு ஐடியா கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ இப்போ வர்ற பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த வழக்கு வந்து கை கொடுக்குமான்றது சந்தேகம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லும்போது பொதுக்குழு கூட்டும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் வரும்ன்றாங்க. திவாகர் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 எம்எல்ஏக்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. சசிகலா எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசும்போது சாதாரண நிர்வாகியை நானும் என் சகோதரர் பார்த்தீங்கன்னா திவாகர் வரும் சேர்த்துக்கொண்ட மாதிரி வெளிப்படையாக கேட்டும் எடப்பாடி பழனிசாமி கண்டு கூட இல்லையா. ஸோ அதன் விளைவு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை செக் வைக்கணும்னு சொல்கிறாருல பார்த்தீங்கன்னா ஒரு மும்முரமாக காத்துட்ருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி உட்பட முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனநிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தனி மரமாக இருக்காரான்னு கேட்டிங்கன்னா தனி மரமாக இருக்கார். ஸோ அவரோட சன், அதாவது மிதுனை பார்த்தீங்கன்னா முன்னிலைப்படுத்துறது, மிதுனை பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பண்ணுறது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா கட்சி ரீதியாக ஒரு சில விஷயங்கள் எடப்பாடி பழனிசாமி பண்ணிகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த மூவ் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உட்பட முன்னாள் அமைச்சர்கள் வந்து பெரிய லெவலில் வந்து ரசிக்கவே இல்லை எடப்பாடி சில விஷயங்கள் பண்ணுறது. அதாவது மிதுனை பார்த்தீங்கன்னா முன்னிலைப்படுத்துறது முன்னாள் அமைச்சர்கள் விரும்பாத விஷயம். எடப்பாடி பழனிசாமியும் விரும்பலை முன்னாள் அமைச்சர்கள் செயல்பாடுகள். ஏன்னா வந்து முன்னாள் அமைச்சர் சும்மா இல்லை. ஸோ நியூஸ் ஜேல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட நியூஸ் வர்றதை தடுக்கிறது. ஸோ கிட்டத்தட்ட மோதல், இவங்க பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க பண்ணுறது இவங்களுக்கு பிடிக்கல. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இப்போ இருக்க நிலவரம். ஆனால் கட்சியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இடி விழுந்துச்சுன்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 20 நபர்கள் நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தீவிர ஆதரவாளரே பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி விட்டு போகிறதுக்கான தயார் நிலைக்கு வந்துட்டதாக தகவல் வெளியிருக்கு. இது இந்த தயார் நிலையில் பார்த்தீங்கன்னா இருக்கிற முக்கியமான காரணம் சில நிர்வாகிகளை வந்து எடப்பாடி பழனிசாமி தூக்கு வரதா சொல்கிறாங்க. இப்போ வேலுமணி போன்ற சீனியர்களை வந்து கட்சி விட்டு நீக்கிறதுக்கான முயற்சி எடப்பாடி பழனிசாமி எடுத்தாருன்னா 2026இல் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ 2026 பார்த்தீங்கன்னா திருமாவளவன் போன்ற கட்சிகளை வந்து ஒரு பங்கு கேட்குறாங்க. ஏதாவது இப்போ ஆட்சிக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சராக திருமாவளவன் பண்ணுறவங்க கேட்குறாங்க. ஸோ திமுக கொடுக்காது கண்டிப்பாக. ஸோ இதன் பின்னால் பார்த்திங்கன்னா இப்போ திருமாவளவன் இந்த அதிமுக நோக்கி வந்து இந்த மது ஒழிப்பு பார்த்திங்கன்னா மாநாட்டுக்கு அழைப்பதுக்கு பின்னாடி வந்து நல்லாவே தெரியுது காங்கிரஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஆட்சியிடம் பங்கு கேட்டது வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் தமிழக தலைவர் பார்த்திங்கன்னா செல்வ பெருந்தகை இதே ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அப்போ காங்கிரஸை சொல்லி தான் பார்த்திங்கன்னா திருமாவளவன் சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறதா தெளிவாக தெரியுது. திமுக அதை கண்டு கூட இல்லை. ஸோ இன்னொன்று விஷயம் பார்த்திங்கன்னா பழைய வீடியோலாம் பார்த்திங்கன்னா திருமாவளவன் வந்து போடுறது டெலிட் பண்ணுறது சோசியல் மீடியாவில். இதே பார்த்திங்கன்னா ஸோ திமுக எதுவுமே கண்டுக்க இல்லை. திமுக பார்த்திங்கன்னா தன்னோட வேட்பாளரை எங்கெங்கே நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு 234 தொகுதியும் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இருக்கிறவங்க இருக்கட்டும், கூட்டி விட்டு போகிறது போட்டுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. என்னென்னா இவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா சுமையாக தூக்கிட்டு போக முடியாது, இவங்களெல்லாம் கெஞ்சி பார்த்திங்கன்னா கூட்டணிக்கும் தக்க வச்சுக்க முடியாதுன்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இப்போ திருமாவளவன்ட்ட நாடி போனாலும் திமுக பெரிய லெவலில் வந்து திருமாவளவனை அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான கூட்டணி வேணும். திமுக பார்த்திங்கன்னா திருமாவளவன் போனால் போயிட்டு போகிறான்ட்டு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா வந்து கூட்டணி கட்சினா கூட்டணியை நிப்பாட்டிக்கணும், அதாவது கட்சி பார்த்திங்கன்னா அதிகாரத்தில் பங்கு கேட்டால் அது முடிய முடியாதுன்றாங்க. ஸோ அப்போ ஸ்டாலின் பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்துக்கு பார்த்திங்கன்னா பதிலே சொல்லலை, அது நல்லாவே தெரியுது. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க மூத்த நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு மனைவிக்கு போவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போவாங்க. ஸோ அதற்கான நேரம் வந்து விட்டது. அந்த நேரம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி. இந்த முற்றுப்புள்ளி எங்கே வைக்க போகிறாங்க பார்த்திங்கன்னா இந்த பொதுச் செயலாளரை பார்த்திங்கன்னா வழக்கும் சரி, பொதுக்குழு பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் கூட்ட போகிறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சிக்கல்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிர்வாகிகள் நிறைய பேர் செயற்குழு உறுப்பினர்கள் பார்த்திங்கன்னா ரெடியாகவே இருக்காங்க எடப்பாடி பழனிசாமியை அடித்து தூக்கி விடுறதுக்கு. ஸோ பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே கிட்டத்தட்ட அவைத்தலைவர் முதற்கொண்டு பார்த்திங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் பக்கம் போகிறதா தகவல் இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக யார் தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போனதுக்கு, அதாவது அவரை கட்சியை விட்டு நீக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லா பேரும் பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சருக்கு அதிருப்தியான முக்கியமான காரணம் இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், அது மாவட்ட நிர்வாகி ரீதியாக பார்த்திங்கன்னா ஒரு அமைப்பு ரீதியாக பார்த்திங்கன்னா நடவடிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா தனக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு ஒரு சில வழிகள் பண்ணுறது, தன்னோட மகனை முன்னிலைப்படுத்துவது, இதுதான் பார்த்திங்கன்னா அதிருப்தியான காரணம். தங்களை காலி பண்ண எடப்பாடி பழனிசாமி திட்டம் போட்டார். இதை புரிஞ்சுக்கிட்ட முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க தான் உண்மை. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.